தி.மு.க அரசு கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில், அதாவது இரண்டு ஆண்டுக்குள் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டண உயர்வை அறிவித்தார்கள். அதாவது இருபத்தி ஆறு புள்ளி ஏழு இருபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டண உயர்வை இதுவரைக்கும் தமிழ்நாட்டின் சரித்திரத்துல யாரும் உயர்த்தவில்லை. அது என்னைக்கு? இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதத்துல. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்துல இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்தில் நான்கு புள்ளி எட்டு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். இது மூணு நீங்க கூட்டினீங்கன்னா இந்த இருபத்தி மூன்று மாதத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டணத்தை உயர்த்திருக்கின்றது தி.மு.க அரசு. இது என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அராஜகமாக நான் பார்க்கின்றேன். இன்னும் சொல்ல போனா இது தமிழக அரசு மக்கள் மீது மின்சார தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. மின்சார தீவிரவாதம் இது. Electricity terrorism against the people of Tamil Nadu. வேற எதுவும் வேற என்ன சொல்றது? இருபத்தி மூன்று மாதங்களில் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டண உயர்வு என்றால் மக்கள் என்ன செய்வார்கள்? இந்த முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டண உயர்வு எவ்வளவு தெரியுமா வருவாய் தமிழக அரசிற்கு இந்த இருபத்தி மூன்று மாதங்களில்? நாற்பதாயிரம் கோடி ரூபாய். இது நம்முடைய பணம், மக்களுடைய பணம். நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய மின்சார வாரியத்தினுடைய ஆண்டு நட்டம் என்று அவர் அறிவித்தார்கள். பத்தாயிரம் கோடி என்று அறிவித்தார்கள். ஆனால் வருவாய் நாற்பதாயிரம் கோடி. ஆனால் இன்றைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியம் நட்டத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய மோசடி இது. பத்தாயிரம் கோடி நட்டம்னு சொல்றது, நாற்பதாயிரம் கோடி வருவாய் வந்திருக்கு, ஆனாலும் அதுக்கு பிறகும் நட்டம் என்று சொல்லுகின்ற தமிழக அரசு, இதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? லஞ்சம், ஊழல், நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசு. நிர்வாக திறமை கிடையாது இவர்களுக்கு. லஞ்சம், ஊழல், எதை எடுத்தாலும் லஞ்சம், ஊழல்.